நாளை முடிக்க நியத்து செய்கிறேன். அல்லாஹ் اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் பகல் காலங்களில் நோன்பு நோக்கவும் இரவு காலங்களில் தராவீஹ் தொழுகை முழுமையாக நின்று வணங்கவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தான். அதை அல்லாஹ் கபூலாக்கி நிரந்தரமாக ஆக்கி தருவானாக. இன்றைய தினம் சூரா ஆலு இம்ரான் என்ற அத்தியாயம் முழுமையாக ஓதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே பல்வேறு, இந்த சூறாவிலே பல்வேறு செய்திகளும் சம்பவங்களும் படிப்பினைகளும் இருக்கிறது, பல்வேறு உத்தரவுகளும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உம்மத்திடத்திலே நடந்து கொண்டார்கள், நடந்து கொள்ள வேண்டும், நாம் அதை பின்பற்றி எப்படி வாழ வேண்டும் என்ற அறிவுரைகள் எல்லாம் நிரம்ப இடம்பெற்றிருக்கிறது. அதுல ஒன்றுதான் فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. صدق الله العلي العظيم. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து, அவர்களின் ஆளுமை குறித்து, அவர்களுடைய அருள் அன்பை குறித்து இந்த வசனம் பேசுகிறது. நபியே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாக அவர்களிடத்திலே நீங்கள் மென்மையாக நடந்து கொண்டீர்கள், வன்மையாக நீங்கள் நடக்கவில்லை. வலவ் குந்த ஃபல்லன், நீங்கள் முரட்டுத்தனமாகவோ அல்லது கடுமையான இதயம் உள்ளவராகவோ இருந்திருந்தால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் உங்களை விட்டு விட்டு போயிருப்பார்கள். ஆனால் அப்படி உங்களை நாடி வந்தவர்கள் உங்களுடைய அருளை, உங்களுடைய பண்பை அவர்கள் பார்த்து உங்களிடத்திலேயே அவர்கள் நிரந்தரமாக ஒட்டி கொண்டார்கள் என்றால் உங்களுடைய மென்மையான அந்த சுபாவம், உயர்ந்த மேலான அந்த குணம்தான் காரணம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, நபியே, அவர்கள் மனிதர்கள்தான், இதற்கு முந்தி பல்வேறு வகையான முரட்டுத்தனங்களோடு அவர்கள் வாழ்ந்தவர்கள்தான்.
எனவே அதனுடைய வெளிப்பாடுகள் அவ்வப்போது சில சமயங்களில் வெளிப்படும். அப்படி வெளிப்பட்டால் நீங்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள். ஃபஅஃபு அன்ஹும், அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். நீங்கள் மன்னித்து விட்ட பிறகு வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலேயும் மன்னிப்பு கேளுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், ஒரு மனிதன் குறிப்பாக சஹாபாக்கள் ஏதாவது ஒரு வகையிலே அவர்களிடமிருந்து பிசகுதல் தவறுகள் ஏற்பட்டால் நபி முதலிலே மன்னிக்க வேண்டும் என்பது இங்கிருந்து தெரிகிறது. நபி மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எனவே மன்னிக்கின்ற சுபாவம் உடைய நபி இடத்துல மன்னிப்பை கேட்கிறோம். அந்த மன்னிப்பு செய்தால் அதனுடைய வெளிப்பாடாக, அதனுடைய அடையாளமாக நபியை நீங்கள் அல்லாஹ்விடத்துல அவர்களுடைய பிழைகள் பொறுக்கப்படுவதற்கு நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும். ரெண்டாவது சொல்கிறான், அவர்களுடைய பாவங்களுக்காக வேண்டி நீங்கள் மன்னித்து அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் அவர்களை மதிக்கின்றீர்கள், நீங்கள் அவர்களுடைய உணர்வை மதிக்கின்றீர்கள் என்பதற்கு அடையாளமாக ஃபஷாவிருஹும் ஃபில் அம்ரி, காரியங்களிலே முடிவெடுக்கிற பொழுது நீங்கள் அவர்களிடத்திலே மஷ்வரா செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள். ஆலோசனை செய்கிற பொழுது அவர்களுக்கு மனதிலே ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது, மனதிலே ஒரு ஆறுதல் ஏற்படுகிறது. பெருமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய ரசூலாக தூதராக இருந்தாலும் கூட நம்மையும் ஒரு ஆளாக மதித்து நம்மிடத்திலேயும் அவர்கள் ஆலோசனை கேட்கிறார்கள் என்ற எண்ணம் வருகிற பொழுது அவர்களுக்கு கல்வில இன்னும் உங்கள் மீது கண்ணியம், உங்கள் மீது மதிப்பு, மரியாதை அதிகரித்து விடும். பொதுவாக மஷ்வரா என்பது, ஆலோசனை என்பது நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கான மிக முக்கியமான வழிமுறைகளிலே பிரதானமான ஒன்று. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செயல்படாமல், எந்த ஒரு காரியத்தையும் தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் கூட இருக்கக்கூடியவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள், அவர்கள் குடும்ப நண்பர்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், மக்களாக இருக்கலாம், குடும்பத்திலே இருக்கிற பெரியவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு நாட்டு நிர்வாகம் என்று வருகிற பொழுது அந்த நிர்வாகத்தில சம்பந்தப்பட்டவர்கள், பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், அவர்களிடத்திலே நீங்கள் மஷூரா செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள். அப்படி ஆலோசனை செய்து முடிவெடுக்கிற பொழுது அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அவர்கள் முழுமையாக உங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் அவர்கள் ஒத்துழைப்பார்கள். அந்த அடிப்படையிலே மஷூராவை அல்லாஹ் இங்கு வலியுறுத்துகிறான். ஒரு முடிவெடுங்கள். அப்படி முடிவெடுத்த பிறகு அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைத்து விடுங்கள். அல்லாஹ் அதைத்தான் விரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் அவர்களை பின்பற்றுகிற நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான். சுருக்கமாக இந்த வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்ட செய்தி, மஷ்வராவின் அவசியம் வலியுறுத்தப்படுகிறது. அது யாருக்கு வலியுறுத்தப்படுகிறது? அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான் என்றால், நபி எதையும் அல்லாஹ் நம்மிடத்திலே மஷூரா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சஹாபாக்கள்கிட்ட கேட்டுதான் ஆலோசனை செய்துதான் முடிவெடுக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு ஹாட்லைன் தொடர்பு இருக்குது, நேரடியாக அல்லாஹ்வோடு அவர்களுக்கு வஹியினுடைய தொடர்பு இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து கேட்டு அந்த வஹியின் மூலமாக அந்த உத்தரவை பெற்று அதன் பிரகாரம் காரியங்களை அவர்கள் முடிவு செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, வழி இருக்கிறது. ஆனாலும் கூட அல்லாஹு அந்த நபிக்கு என்ன உத்தரவிட்டான் என்றால், நீங்கள் மஷூரா செய்யுங்கள், ஏனென்றால் நீங்கள் வழிகாட்டி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகிறது, ஆனால் அவர்களுக்கு பிறகு எல்லோருக்கும் வஹி வராது, யாருக்கும் வஹி வராது. அப்படி என்றால் இந்த உம்மத்திற்கு நீங்கள் வழிகாட்டுகிற பொழுது நிர்வாகத்தினுடைய பொறுப்பை ஏற்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், குடும்பத் தலைவராக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு வழி போவதில்லை. எனவே அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அவர்களுக்கு சுன்னத்து என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக நீங்கள் மஷூரா செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். இப்படி மஷூரா செய்கிற பொழுது அவர்களுக்கு இடையிலே இருக்கிற மனசுல இருக்கிற மாச்சரியங்கள் எல்லாம் நீங்கி விடுகிறது. மனதிலே இருக்கிற கஷ்டங்கள், ஒரு வகையான வெறுப்புகள் இருந்தாலும் கூட அது நீங்கி விடுகிறது. நம்மளை மதிச்சு நம்மள்ட்ட மஷூரா செய்யறாங்களே என்று அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது. சங்கைக்குரியவர்களே, மஷூராவை பற்றி நிறைய சொல்ல வேண்டும். மார்க்கத்திலே மஷூராவை குறித்த செய்திகள் நிறைய இடம் பெற்றிருக்கிறது. அதிலே ஒரு சில செய்திகளை மாத்திரம் உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வருவேன். நாம யார்கிட்ட மஷூரா செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். எல்லாத்தையும் மஷூரா செய்யக்கூடாது. நாம யார்கிட்ட மஷூரா செய்யணும் அப்படின்னா அவரிடத்துல முதல் தகுதி அதற்கான தகுதி உள்ளவராக அவர் இருக்க வேண்டும். எந்த விஷயத்தில் நாம் ஆலோசனை கேட்கிறோமோ அந்த விஷயத்தில் ஆலோசனை சொல்வதற்கு, கருத்துக்களை சொல்வதற்குண்டான தகுதி, அந்த நாலேஜ் அவருக்கு இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட, நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தை போய் ஆலிம்சாக்கிடத்தை கேட்கிறீங்கன்னு வைங்க, என்னிடத்தை வந்து எனக்கு உடம்பு சுகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் டாக்டர் இல்லை, அப்ப அது சம்பந்தமான நாலேஜ் எனக்கு இல்லை, அந்த தகுதி ஆலிம்களுக்கு இல்லை என்று வருகிற பொழுது அதை யாரிடத்திலே கேட்க வேண்டும்? டாக்டர்களிடத்திலே கேட்க வேண்டும். அதே நேரத்தில் மார்க்க சம்பந்தமான விஷயமாக இருந்தால், சரீரத்துடைய விஷயமாக இருந்தால் அதை ஆலிம்களிடத்திலே கேட்க வேண்டும். மார்க்கத்தினுடைய தீர்ப்பு, மார்க்கத்தினுடைய முடிவு என்ன என்கிறத மற்றவர்களிடத்துல, மற்ற துறை சார்ந்தவர்களிடத்துல, மற்ற துறையிலே அவர்கள் எவ்வளவு நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மார்க்க ஞானம் இல்லாத பொழுது ஃபத்வா கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் இல்லாத பொழுது நீங்கள் அவர்களிடத்திலே கேட்கக்கூடாது. முதலிலே நாம் கவனிக்க வேண்டியது, யாரிடத்திலே மஷூரா கேட்க வேண்டும் என்றால் அதற்கான தகுதி இருக்கிறதா என்று பார்த்து அவர்களிடத்திலே சென்று கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகத நாசு ரூசன் ஜுஹாலா. கியாமத்து நாளுடைய கடைசியில மக்கள் யாரையெல்லாம் அவர்களுக்கு மேலே தலைவராக ஆக்கிக் கொள்வார்கள் என்றால் விவரம் தெரியாதவர்களை எல்லாம், ஜாகில்களை எல்லாம், அறியாதவர்களை எல்லாம் தங்களுக்கு தலைவராக ஆக்கிக் கொண்டு அவர்களிடத்திலே சென்று மார்க்கத்தை கேட்பார்கள். மார்க்கத்தினுடைய ஃபத்வாவை அவர்களிடத்திலே கேட்பார்கள். அவர்களாவது எங்களுக்கு தெரியாது என்று சொல்வார்களா என்றால் இல்லை. ஃபஅஃப்தௌ பிகைரி இல்மின், ஒரு ஞானமும் இல்லாமல் ஒரு அறிவும் இல்லாமல் அவர்கள் ஃபத்வா கொடுத்து வல்லு அவல்லு, அவர்களும் வழிகெட்டு எல்லா மக்களையும் வழிகெடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலைமைகளெல்லாம் வரும் என்று மார்க்கத்தினுடைய ஃபத்வாவை நாம் அல்லது நம்மிலே சிலர் யாரிடத்திலே கேட்கிறார்கள்? கூகுள்ல போய் கேட்கிறான், இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது ஜாயிஸா ஜாயிஸையான்னு கூகுள்ல போய் கேட்கிறான். கூகுள்ல இவன் சர்ச் பண்றானா? இப்படி சர்ச் பண்ணும் பொழுது தப்சீர், ஒரு ஆயத்துக்கு தப்சீர் வேணுமானா ஆன்சர் கிட்ட கேட்டா சொல்லுவாங்க. அதை விட்டு போட்டு கூகுள்ல போய் தப்சீர் இருக்குது, ஆய தப்சீர் என்னன்னு. ஒரு விஷயம் என்னன்னா, தப்சீருக்கு நீங்க போய் தேடுனீங்கன்னா நிறைய யூதர்கள் அதிலே இருக்கிறார். குர்ஆனுடைய தப்சீருக்காக வேண்டி தப்சீர் செய்த, தப்சீரை சொன்ன பல யூதர்கள் அதிலே இருக்கிறார்கள். அங்கே கூகுள்ல போய் நீங்க தேடினீங்கன்னா யூதர்களுடைய தப்சீர் தான் கிடைக்கும். சரியான முறையான ஒழுங்கான தப்சீர் கிடைக்காது. மார்க்கத்துல என்ன ஃபத்வா, இது ஜாயிஸா இல்லையானா அவன் இஷ்டத்துக்கு அங்க உள்ளவன் எதையாவது ஒண்ணு சொல்லுவான். அது சரியத்துல 4 மதுஹபுக்கு உட்பட்டதாக இருக்குதாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்ப இதுதான் மார்க்க தீர்ப்பு என்று வழங்கி, ஆக கேட்கக்கூடாத இடத்துல நீங்க மசோரா செய்தீங்கன்னா, கேட்டீங்கன்னா, அதனாலதான் இன்றைய மிகப்பெரிய சீரழிவு, மக்கள் சீரழிகிறார்கள். அவர்களும் தங்களை பெரிய ஆளுங்களாக நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு இளைஞர்களும், எனக்கு நான் ஏன் உங்ககிட்ட கேட்கணும், எனக்கு தான் தெரியுமே, எங்கிட்ட தான் கூகுள் உஸ்தாத் இருக்கிறாரு, இப்போ ஏஐ வந்திருக்கு, அப்ப ஏஐ உஸ்தாத் இருக்கிறாரு, நான் அவற்றை நான் கேட்டுக்கிடுவேன், நீ தேவையில்லை என்று ஆலிம்சாக்களை, மார்க்க அறிஞர்களை, முறையான முஃப்திகளை புறந்தள்ளக்கூடிய ஒரு கேடுகட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எனவே இளைஞர்களுக்கும் சரி, ஓரளவுக்கு கம்ப்யூட்டர் ஞானம் உள்ள எல்லோருக்கும் சரி, மார்க்கத்தை நீங்கள் கேட்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது சம்பந்தமாக படித்த ஆலிம்களிடத்திலே சென்று கேளுங்கள். அப்பொழுதுதான் சரியான முறையான ஒழுங்கான தீர்ப்பு விளக்கம் கிடைக்கும். ஆக மஷூரா கருத்து கேட்க வேண்டும் என்றால் அந்த கருத்து யாரிடத்திலே கேட்கப்படுகிறதோ அவரிடத்திலே இருக்க வேண்டிய முதல் தகுதி என்னங்க? என்னங்க முதல் தகுதி? அதற்கான தகுதி அவரிடத்திலே இருக்க வேண்டும்.
ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சரியான தீர்ப்பு அவர் சொல்கிறார். அப்படி சரியான தீர்ப்பு சொல்லக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். இன்று யாரெல்லாமோ தீர்ப்பு சொல்கிறார்கள், யாரெல்லாமோ கருத்து சொல்கிறார்கள், கண்டபடி விளக்கம் சொல்றான், அவன் அவன் விளக்கம் சொல்றான். அரசியல்வாதியெல்லாம் இன்னைக்கு மார்க்கத்தை பேசக்கூடிய, ஃபத்வா கொடுக்கக்கூடிய நிலை ஒரு ஆபத்தான நிலை உருவாகிவிட்டது. எனவே அவர்களிடமிருந்து சரியான மார்க்க தெளிவும் தீர்ப்பும் கிடைக்க வாய்ப்பில்லை. எனவே மஷ்வரா செய்ய வேண்டும், கருத்து கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், மார்க்கத்தினுடைய தீர்ப்பும் தெளிவும் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் எனக்கு நேரடியாக கிடைக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான பதிலை சொன்னார்கள். ரெண்டு தகுதி அவரிடத்திலே இருக்க வேண்டும். நீ யாரிடத்திலே மார்க்கத்தை கேட்கப் போகிறாயோ அவரிடத்திலே ரெண்டு தகுதி இருக்க வேண்டும். ஒன்று, மார்க்கம் தெரிந்தவராக, குர்ஆன் ஹதீஸை அறிந்தவராக, ஆராய்ச்சி செய்கிற ஆற்றல் உள்ளவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹுடைய இபாதத்துல, அல்லாஹுடைய விக்ரில, அல்லாஹுடைய வணக்கத்திலே திளைத்தவராகவும் அவர் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் அல்லாஹ்வை பயந்து, மார்க்க ஞானம் சில பேருக்கு இருக்கும், ஆனா அல்லாஹ்வுடைய இபாதத் இருக்காது, வணக்கம் இருக்காது, வழிபாடு இருக்காது, தக்வா இருக்காது. அவன் இஷ்டத்துக்கு என்ன செய்யறது, பதில் சொல்லி விடுவார்கள். எனவே ரெண்டு தகுதியை நீங்கள் பாருங்கள். ஒன்று, மார்க்க ஞானம் படித்த ஆலிமா என்று பாருங்கள். இரண்டாவது, அவரிடத்துல செயல்பாடு இருக்கிறதா, அமல் செய்கிறாரா, இபாதத்து செய்கிறாரா, ஊருக்கு மட்டும்தான் உபதேசம் செய்கிறாரா, அதை அவர் பின்பற்றுகிறாரா என்பதையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சங்கைக்குரியவர்களே, நிறைய பேச வேண்டும் என்றாலும் ஒரு சில செய்திகளை மாத்திரம் உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வர ஆசைப்படுறேன். மஷூரா கேட்கணும் என்று வரும் பொழுது உங்களை விட பெரிய ஆள்கிட்ட தான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. பெரிய ஆளுங்கிறதுக்கு என்ன அளவுகோடு? வயசுல பெரிய ஆளா இருக்கிறதுனால அவரு எல்லா வகையிலும் பெரியவராக தகுதி உள்ளவராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சச்சா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப்ட்ட கேட்டாங்க, சச்சா அவர்களே, நீங்கள் பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு கேட்டாங்க. ஒரு கேள்வி ஒரு சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கம் என்னன்னா, வயசுல யாரு மூப்புன்னு கேட்கிறாங்க. நீங்க வயசுல மூத்த ஆளா அல்லது நான் மூத்தவரா என்று கேட்கிறார்கள். அதை கேட்கும் பொழுது எப்படி கேட்டாங்க? நீங்க பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னா. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபோ நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னாலும் தப்பு இல்லை. ஏன்னா வயசுல ஒரு வயசு அவங்களுக்கு கூட, யாருக்கு? அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபுக்கு கூட. ஆனாலும் கூட சரியான பதிலாக இருந்தாலும் அந்த பதில் அதவுள்ள பதிலாக இருக்க வேண்டும், மரியாதை உள்ள பதிலாக இருக்க வேண்டும். ரொம்ப அற்புதமான பதிலை சொன்னார்கள். யார சொல்லலாம்? அந்த அக்பரும் மின்னி, நீங்க தான் என்னை விட பெரிய ஆளு, வான அசன்னும், நான் கொஞ்சம் வயசுல கூடினவன் மூத்தவன் சொன்னான். சுபஹானல்லாஹ். இவ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபு வயசுல கூடின ஆளுதான், ஆனா அந்தஸ்துல மதிப்புல, மரியாதையில, தகுதியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமமானவர்களா என்றால் இல்லை. எனவே பெரிய ஆள் என்று வருகிற பொழுது அந்த பெரிய ஆள் வயசுல பெரிய ஆளா இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. வயசுல ஒருவேளை சின்ன ஆளாக இருந்தாலும் அனுபவத்துல, அறிவில, பக்குவத்துல அவர் பெரிய ஆளாக இருக்க வேண்டும். அதைத்தான் நான் பார்க்க வேண்டும். இங்கே பெருமானாருக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், நீங்கள் மஷூரா செய்யுங்கள் என்று. உலகத்துல உம்மத்துல ரசூலுல்லாவோட பெரிய ஆள் யாரு இருக்காங்களா? இல்ல. அப்படின்னா உம்மத்துல உள்ள எல்லாருமே ரசூலுல்லாஹி சொல்லுங்களேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உம்மத்துல எல்லோருமே சிறியவர்கள் தான். ஆனாலும் கூட அல்லாஹ் அவர்களை பார்த்து மசூரா செய்ய சொல்கிறான் என்றால் பெரிய ஆளா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. பெரிய ஆளுங்கிறது வயசை மட்டும் வச்சு நம்ம முடிவு செய்யக்கூடாது. நம்ம தந்தை இடத்திலே நாம் மசூரா செய்யலாம். அதே மாதிரி பெரிய தந்தை சிறிய தந்தையிடத்திலே நம் மசூரா செய்யலாம். அல்லது மூத்த சகோதரிடத்திலே மரியாதை செய்யலாம், மசூரா செய்யலாம். ஏன் தம்பிமார்கிட்ட கூட மசூரா செய்யலாம். எந்த இடத்துல இருந்து எந்த நேரத்துல யாரிடமிருந்து சரியான பதில், தெளிவான பதில், ஒழுங்கான பதில் வரும் என்று சொல்ல முடியாது இல்லையா? சில சமயங்களில மனைவி இடத்திலையும் மசூரா செய்யணும். மனைவி இடத்துல கேட்க வேண்டிய விஷயத்தை மனைவி இடத்துல கேட்க வேண்டும். குடும்ப விஷயத்துல மனைவியோடு கேட்டுத்தான் நாம் முடிவு செய்ய வேண்டும். அப்பதான் குடும்ப ஒற்றுமையா இருக்கும். நாம கணவர், நாம மாப்பிள்ளை, நாம சம்பாதிக்கிறோம், ஆண் ஆதிக்கத்தை அங்கே வெளிப்படுத்தி மனைவியை கொஞ்சம் கூட நீங்கள் மதிக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்துல அது ஒரு பெரிய போராட்டம் பிற்காலத்தில் வருவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவே பல்வேறு சமயங்களிலே பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கின்றீர்களா, அல்லது பையனுக்கு பொண்ணு பார்க்கிறீங்களா, அது சம்பந்தமாக நீங்கள் ஒரு முடிவெடுத்தாலும், நீங்கள் தேடி ஒரு வரன் வந்தாலும் அது சம்பந்தமாக மனைவியிடத்திலே மசூரா பண்ணிக்கொள்ளுங்க அப்படிங்கிறத நமக்கு ஆரோக்கியமானது. எத்தனையோ விஷயங்கள் நமக்கு பிடிபடாத பல விஷயம் மனைவிக்கு பிடிபடுகிறது இல்லையா? பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு உம்ராவுக்கு போயிருந்தாங்க. ஹிஜ்ரத் பண்ணி போன பிறகு ஹிஜ்ரி 6ல உம்ராவுக்காக வேண்டி சஹாபாக்கள் கிட்டத்தட்ட 1400 சஹாபாக்களோடு இஹ்ராம் கட்டி உம்ராவுக்கு புறப்பட்டுட்டாங்க. உம்ராவுக்கு புறப்பட்டு ஹுதைபியாங்கிற இடத்துக்கு வந்த உடனே காஃபிர்கள் தடுத்து விட்டாங்க. உம்ராவுக்கு போக முடியாது, உம்ரா செய்ய அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? கடைசியில பேச்சுவார்த்தை நடந்துச்சு. நீண்ட வரலாறு. அந்த பேச்சுவார்த்தையில எந்த முடிவானது அப்படின்னா, இந்த வருஷம் நீங்க செய்ய முடியாது, இந்த வருஷம் நீங்க போயிடணும், வேணுமானா அடுத்த வருஷம் வந்து நீங்க என்ன செய்யுங்க, உம்ரா செய்யுங்க அப்படின்னாங்க. எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய தாயகத்தை பார்க்கணுங்கிற ஆசையில வந்திருக்கிறாங்க, உம்ரா செய்யணுங்கிற ஆசையில வந்திருக்கிறாங்க. இவ அவங்கள தடுத்து நிறுத்தப்பட்டு நீ திரும்ப போ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? உணர்ச்சி பொங்கக்கூடிய, உணர்ச்சி வசப்படக்கூடிய இந்த நிலையில எந்த சஹாபிக்கும் இந்த முடிவு சரியாக வரல, சரியாக மனசுல வரல. அவர்கள் அதுல ரொம்ப அதிருப்தியாகவும் கோபத்தோடும் வேகத்தோடும், நாம் சத்தியத்தின் மீது இல்லையா, நாம ஏன் அவங்களுக்கு இறங்கி போகணும், நாம அவர்களை பல சமயங்களிலே பத்ரு போன்ற யுத்தங்களிலே வீழ்த்தி இருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கிறோம், எனவே யுத்தம் வந்தாலும் கூட பரவாயில்லை என்ற மனநிலைக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய ரசூல் சமாதானமாக போக வேண்டும் என்ற உத்தரவு கிணங்க, சரி நாங்க இந்த வருஷம் போயிடுறோம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க, சம்மதிச்சாங்க. ஆனா நிறைய விஷயங்கள் அதுல இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப எஹ்ராம் கட்டி இருக்கிறாங்க. எஹ்ராம் கட்டிட்டு உம்ரா செய்யாம எப்படி திரும்பி போறது? அடுத்த வருஷம் வரைக்கும் எஹ்ராமுடைய அந்த உடையோடு அந்த கண்டிஷனோடு இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்ப என்ன செய்யறது அப்படிங்கிற புதிய ஒரு மார்க்க பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி, வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் ஃபஇன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி வலா தஹலிகு ரூசக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லா. அல்லாஹ் சொன்னா, இந்த எஹ்ராமுடைய நிலையில் இருந்து நீங்கள் விடுபட வேண்டும். இப்ப தடுக்கப்பட்டு விட்டீர்கள். என்ன செய்ய வேண்டும் என்றால், குர்பானி பிராணியை நீங்கள் கொடுத்து விடுங்க, ஹரமனுடைய எல்லைக்கு கொடுத்து விடுங்க. அங்க கொண்டு போய் அவர்கள் அது அறுக்கப்பட வேண்டும். அது அறுக்கப்பட்ட செய்தி உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் தலைமுடி இறக்கி எஹ்ராமிலிருந்து வெளிவந்து விடுங்கள். மறு வருஷம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், இன்னொரு உம்ரா நீங்கள் கலாவாக அதை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு அங்கே வாசிக்கப்படுகிறது. இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கொண்டு வந்த அந்த குர்பானி பிராணியை ஹரமுக்கு அனுப்பிட்டாங்க. அவங்க அறுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யப்பட்டிருச்சு, அறுக்கப்பட்டு விட்டது என்ற செய்தியும் கிடைத்தது. அப்படி செய்தி கிடைத்த பிறகு இப்ப என்னங்க செய்யணும்? தலைமுடி இறக்கணும். தலைமுடி இறக்கிற சமயத்துல சஹாபாக்கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாரும் தலைமுடி இறக்கிங்க, உம்ராவிலிருந்து விடுபட்டுருங்க, நம்ம மதீனாவுக்கு திரும்ப போயிடலாம்னு சொன்னா சொல்றாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாருமே அப்படி இருக்கிறாங்க, பார்த்தபடி அப்படி இருக்கிறாங்க. ஒரு உத்தரவு ரசூலுல்லாஹ் வாயால போடணுங்கிற அவசியம் இல்லை. கை காட்டினாலே போதும், இஷாரா செய்தாலே போதும், கண் அசைவு இருந்தாலே போதும், உடனே கட்டுப்படக்கூடிய தன்மை உள்ள பக்குவமானவர்கள் தான் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கிட்ட எஞ்சி போய் தலைமுடி இறக்குங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. யாரும் எந்திக்கல, பேசாம இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வரலாற்றுல ஒரு புதிய அனுபவம். இப்படி அவர்கள் இருந்ததே இல்லை, அடம் பிடித்ததில்லை. சொன்னால் கட்டுப்படக்கூடிய தன்மை உள்ள அந்த சஹாபாக்கள் இப்பொழுது அவர்களுக்கு என்ன வந்தது? ஒரு தடவை சொன்னாங்க, யாருமே கேட்கல. ரெண்டாவது தடவையும் சொல்றாங்க, எல்லாரும் போங்கப்பா, தலைமுடி இறக்குங்கப்பா, எஹ்ராமிலிருந்து வெளிவந்து வாருங்க, நம்ம போகலாம் மதீனாவுக்குன்னு சொன்னா அப்பவும் பேசாம இருக்காங்க. ஏதாவது பதில் சொல்லணும்ல, எஸ்ஆர் நோ சொல்லணும்ல. எதிர்த்து பேசாவிட்டாலும் அவங்க செயல்படாம இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, என்ன இப்படி சஹாபாக்கிட்ட என்ன மாற்றம் வந்தது, இந்த மாற்றம் இதுவரைக்கும் இல்லாத ஒன்றாயிற்று என்று நினைத்து அப்படின்னு கூடாரத்துக்கு போயிட்டாங்க. கூடாரத்துக்குள்ள போய் அங்க தன் மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிப்போச்சு, சஹாபாக்கள் தோழர்கள் இப்படி இருந்ததே இல்லையே, நான் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லியும் கூட அவங்க யாருமே கேட்கிற மாதிரி தெரியல, யாருமே எழுந்து போற மாதிரியும் தெரியல, என்ன இப்படி செய்யறது, இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, எப்படி இதை அணுகிறது என்று அவர்கள் கேட்ட பொழுது உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மனைவி ஒரு அழகான ஒரு தீர்வை சொன்னார்கள். இதுல ஒரு பிரச்சனையே இல்லை, அதாவது உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலே அவர்கள் கொந்தளித்து போய் அப்படியே இருக்கிறாங்க, அதிர்ச்சியில இருக்கிறாங்க. நீங்க சொன்னதை அவங்க சரிவர கேட்டிருக்க மாட்டாங்க, ஏன்னா மக்காவுக்கு போக முடியலையே என்ற ஏக்கத்துல அவர்கள் இருக்கிறார்களே தவிர, அந்த கவலையில் இருக்கிறார்களே தவிர உங்களுடைய உத்தரவுக்கு மாறு செய்யுங்கிற எண்ணம் இல்லை. ஒன்னும் செய்ய வேண்டாம், நீங்க கவலையே படாதீங்க, ஒண்ணு செய்யுங்க. என்ன செய்யணும்? நீங்க வெளியே போங்க, கூடாரத்தோடு வெளியே போய் நீங்க முதல்ல என்ன செய்யுங்க, தலைமுடி இறக்குங்க. அதை பார்த்தாங்கன்னா எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வாங்க, தலைமுடி இறக்கி எல்லா காரியமும் சுபமாக முடிந்து விடும் என்று அருமையான ஒரு யோசனையை சொன்னார். மனைவி சொல்ற யோசனை, நீ உங்க யோசனை சொல்லுவியா அப்படின்னு மனைவி என்னைக்குமே மட்டம் தட்டுவான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆலோசனையாக இருக்கிறது, நல்ல தீர்வாக இருக்கிறது என்று பாராட்டினார். பாராட்ட வேண்டிய இடத்துல மனைவியை பாராட்டவும் செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி விட்டு, ஏன்னா உம்மு சல்மா மதிநுட்பம் உள்ள ஒரு பெண்மணி, அறிவாளி, அவர்கள் சிந்தனை திறன் உள்ளவர்கள், மார்க்கத்தையும் தெரிந்தவர்கள், சமயோசிதமாக நடந்து கொள்ளக்கூடிய அறிவாற்றலும் உள்ளவர்கள். எனவே அந்த தீர்ப்பை ஏற்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போய் முடிவெற்றவரை கூப்பிட்டு தலைமுடி இறக்கப்பா என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமுடி இறக்கிட்டாங்க. இது ஒண்ணு நடக்காது அப்படிங்கிற சஹாபாக்கள் தெரிந்து கொண்ட பொழுது எல்லாரும் வரிசையா போய் அவங்கவுங்க தலைமுடியை இறக்கி அந்த உம்ராவிலிருந்து வெளிவந்து எங்கே சென்ற மதீனாவுக்கு திரும்பக்கூடிய ஆயத்தமான வேலைகளை ஈடுபட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே யாரிடத்துல மசூரா கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு மனைவி இடத்திலையும் கேட்கலாம். சில சமயத்துல எனக்கும் உங்களுக்கும் பிடிபடாத சில விஷயங்கள் மனைவிக்கு பிடிபடலாம். அது பொதுவான விஷயமாக இருந்தாலும் சரி, அது அவர்களுக்கு நல்ல யோசனை வரலாம் என்று வருகிற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களிடத்துல சின்ன வயசு அப்படின்னு பார்க்காம, அல்லது மனைவி அப்படின்னு பார்க்காம, பொம்பளை தானே அப்படின்னு பார்க்காம, சில சமயங்கள நம்ம வீட்டுல உள்ள சில பொம்பளைங்க ரொம்ப உஷாரான பிள்ளைங்களா இருப்பாங்க, ரொம்ப மதிநுட்பம் உள்ளவங்களா இருப்பாங்க, நம்ம அக்கா இருப்பாங்க, நல்ல யோசனை சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க இல்லையா? வரலாற்றிலே எத்தனை ஆட்சியில ஆட்சியை நடத்தியவர்களே சகோதரிகள் என்று வருகிறது, அரசனுக்கு யோசனை சொன்னது இளவரசி என்று வருகிறது. அப்படிப்பட்ட நிலையில நாம தகுதி உள்ளவர்கள் என்று வருகிற பொழுது வயதை பார்க்காம அந்த தகுதி இருக்கிறதா என்பதை மாத்திரம் நாம் பார்த்து நாம அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்வேன். அப்படி மசூரா செய்யும் பொழுது யார்கிட்ட மசூரா செய்யறோமோ நாம அவங்கள நம்பித்தான மசூரா செய்யறோம்.
அப்படி அவங்களை நம்பி மஷூரா செய்யும் பொழுது அந்த மஷூரா அதுல பேசப்பட்ட விஷயம் அது ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை என்ன செய்யக்கூடாது, வேற யார்கிட்டையும் என்ன செய்யக்கூடாது, சம்பந்தப்பட்டவர் சொல்லக்கூடாது. சொன்னால் அது நம்பிக்கைக்கு துரோகமாக ஆகிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான தோழர் உமர் இப்னு கத்தாப். அந்த உமர் இப்னு கத்தாபுடைய அருமையான மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த ஹப்ஸா அவர்கள் அதாவது ஒரு கணவருக்கு வாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் விதவையாக ஆகிவிட்டார்கள். இப்பொழுது தன் மகளுக்கு புதுசாக ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு உமர் இப்னு கத்தாபுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் என் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அபூபக்கர் சித்திக்கு பதிலே சொல்லலை, பேசாம போயிட்டாங்க. என்ன நம்ம சொல்றதுக்கு எஸ்ஆர்னோ ஏதாவது சொல்லலாம்ல, ஒன்றும் சொல்லாம போயிட்டாங்கிறது மனசுல கஷ்டம். கொஞ்ச நாள் கழிச்சு உஸ்மான் இப்னு அஃபான்ட்ட போய் கேட்டாங்க, என்னுடைய மகளை ஹப்ஸாவை நீங்க கல்யாணம் செய்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவரு யோசிச்சு சொல்றேனேன்ட்டார் முதல்ல. 2 நாளைக்கு பிறகு நான் இப்போதைக்கு கல்யாணம் பண்ற மாதிரி இல்லை அப்படின்ட்டார். உஸ்மான் இப்னு அஃபானும் கைவிட்டுட்டாங்க. இப்போ உமர் இப்னு கத்தாபுக்கு ரொம்ப கவலை ஆகி போச்சு. நம்முடைய மகள் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், நல்ல கணவரை தேடினோம், 2 மாப்பிளையும் நிராகரிச்சுட்டாங்களே, என்ன பண்றது அப்படின்ட்டு. 2 நாள் கழிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உமர் இப்னு கத்தாபுடைய மகள் ஹப்ஸாவை கல்யாணம் செய்து கொண்டார். இப்ப இந்த சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் நடந்த பிறகு சித்திக் அக்பரை சந்திக்கிறாங்க உமர் இப்னு கத்தாப். அப்படி சந்திக்கும் பொழுது, நான் அன்னைக்கு பேசாம போனேன்னு வருத்தப்பட்டீங்களா, நீங்க எங்கிட்ட ஹப்ஸாவை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு எங்கிட்ட கேட்டீங்கல்ல, ஒன்னும் பேசாம பதில் சொல்லாம மௌனமாக நான் போனது உங்களுக்கு கஷ்டம் தானே, ஆமா வருத்தப்பட்ட ஏதாவது சொல்லிட்டு போலாம்ல, நீங்க ஒண்ணுமே சொல்லாம போனது வருத்தம் தான் சொன்னாங்க. நான் ஏன் சொல்லலைன்னா, எனக்கு தெரியும் என்னிடத்துல உமர் பாவம், அவனுடைய மகளுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும், நானே கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேங்கிற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட பேசியிருந்தாங்க. அப்ப அது எனக்கு மட்டும் சொல்லப்பட்ட, என்னிடத்தில் மட்டும் சொல்லப்பட்ட ஒரு ரகசியம். ஃபலன் அகுன் உஃஷிய சிர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த சிர்ரை, அந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்தக்கூடாது. இப்ப ரசூலை கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கிறாங்க, ஐடியா இருக்குன்னு சொன்னோம்னா அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துற மாதிரி ஆயிடும்ல, அதனால தான் நான் ஒண்ணுமே சொல்லலை என்று சொல்கிறார்கள் என்றால், நம்மளை நம்பி ஒரு ஆள் மசூரா பண்ணும் பொழுது தானாக அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். ரகசியத்தை எந்த வகையிலும் என்ன செய்யக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் மார்க்கம் மஷ்வராவுடைய சட்டத்தை ரொம்ப விரிவாக ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனா நேரம் இல்லை, இதுக்கு மேல பேசுனீங்கன்னா இருப்பீங்களாங்கிறது தெரியாது. அதனால ரப்புல் ஆலமீன் மேலும் மேலும் வேறு விஷயங்களை, பல்வேறு மார்க்க சட்டத்தையும் அறிவையும் ஞானத்தையும் பெறுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி وسلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.